கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான் ஒரு தருக்கா கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான் ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான் கொடுத்தெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான் ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான் ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை மண்குடிசை வாசல் என்றால் பெங்கள் வர மறுத்துடுமா மாலை நில ஏழை என்றால் வேலிச்சா தர மறுத்துடுமா உன்னை கொன்று ஒன்று எனக்கொன்று கொன்று ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான் ஒரு தருக்கா கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான் ஒரு கொடுத்தான் கொடுத்தவன் மேல் பழியு இல்லை பசித்தவன் மேல் பாவம் இல்லை கிடைத்தவர்கள் திரித்துக் கொண்டார் உழைப்பவர்கள் பெருவில் நின்றார் பலர் வாடவா சிலர் வாழ வாழ தெய்வம் ஒரு போதும் கொடுத்ததில்லை கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான் ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான் ਤਰਕਾ ਕੋ ਦਤਾਂ ਨੀਲੇ ਫੂਲ ਕਾਗ ਕੋ ਦਤਾਂ ਕੋ ਦਤਵਾਂ ਲਾਂ ਕੋ ਦਤਾਂ ਹਮ ਯਾਰ ਕਾਗ ਕੋ ਦਤਾਂ ਉਰਤ ਪਰ ਕਾ ਕੋ ਦਤਾਂ ਨੀਲੇ ਫੂਲ ਕਾਗ ਕੋ ਦਤਾਂ ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான் ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான் ஏ என்போர் கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பா மடி நீரைய பொருள் இருக்கும் மனம் நிறைய இருள் இருக்கும் எது வந்த போது பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம் கொடுத்ததெல்லாம் கொடுத்தார் அவன் யாருக்காக கொடுத்தான் ஒருத்தருக்காக இல்லை ஊருக்காக கொடுத்தான்